ஒரு உண்மை நிகழ்ச்சியோட இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அமெரிக்காவில் ஒரு ஐஸ்கிரீம் பார்லர், அங்கே பலவிதமான ஃப்ளேவர்ஸ் எல்லாம் வைப்பாங்க. வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, அது மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இருக்கும். Very popular ice cream parlour. நிறைய பேர் இதுக்காக பல மைல்ஸ் வண்டி ஓட்டிகிட்டு வந்து பார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. நல்ல குளிர்காலத்துக்கு கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ பாப்புலர் ஐஸ்கிரீம் பார்லர். ஒரு ஃபேமிலி காரை ஒரு இடத்துல நிறுத்துகிறாங்க. நிறுத்திட்டு அந்த ஐஸ்கிரீம் பார்லருக்கு போயிட்டு ஒரு ஃப்ளேவர் ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு வந்தாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க, கார் ஸ்டார்ட் ஆகிடுது, போயிடுறாங்க. அடுத்த முறை வராங்க. அடுத்த முறை வரும்போது போன வாட்டி சொன்ன ஃப்ளேவருக்கு பதில் வேற ஒரு ஃப்ளேவர் சொல்கிறாங்க. Let's say vanilla அப்படின்னு சொல்கிறாங்க. அது வாங்கிட்டு வந்தால் கார் ஸ்டார்ட் ஆகலை. என்னடா இது? அதுக்கப்புறம் சமாளிச்சிடுறாங்க. அடுத்த முறை வராங்க, வேறு ஒரு ஃப்ளேவர் வாங்குறாங்க. திரும்பி வராங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுது. அவங்க என்ன நோட்டீஸ் பண்ணுறாங்க, இந்த வெண்ணிலா ஃப்ளேவர் வாங்கும்போது மாத்திரம் வண்டி ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு முடிவு. அவங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. நேராக இப்போ இந்த கடைக்காரன் கேட்குற, என்ன சார் வெண்ணிலா ஃப்ளேவர் வாங்கும்போது மாத்திரம் வண்டி ஸ்டார்ட் ஆகாது அப்படின்னா நம்ப மாட்டேன்றாங்க. அப்போ இந்த கார் மேனுஃபேக்சரர் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி வெண்ணிலா ஃப்ளேவர் வாங்கினா உங்கள் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அவங்களும் வராங்க, இவங்களை கூப்பிட்டு போகிறாங்க. அதே இது பாருங்கள் சார், இந்த வண்டி நிறுத்துகிற சார், நேராக போகிறாங்க, அந்த வெண்ணிலா ஃப்ளேவர் ஆர்டர் பண்ணி எடுத்துன்னு வராங்க, ஸ்டார்ட் ஆகலை. சரி, மறுநாள் அதே காரை அந்த சேல்ஸ்மேனை கூப்பிட்றாங்க. அதே இடத்துல வண்டி நிப்பாட்டுறாங்க, அவரை கூப்பிட்டு போகிறாங்க, வேறு ஒரு ஃப்ளேவர் வாங்குறாங்க, வந்தால் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுது. அந்த சேல்ஸ்மேனுக்கும் அது புதிதாகவே இருக்குது. என்னப்பா அது வெண்ணிலா ஃப்ளேவருக்கும் நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் என்ன சம்மந்தமே இல்லையே அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, அந்த வெண்ணிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அதிகமாக நேரம் ஆகுது, மற்றதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வந்துடுது. கோல்டு சீசனாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகம் நேரம் ஆனதுனால இன்ஜின் வந்து கோல்டு ஆகிடுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா முதல்ல என்ன நினைக்கிறாங்க, வண்டியில் தான் ப்ராப்ளம், இல்லை வேறு எதனா சென்டிமெண்டல் ப்ராப்ளம்லாம் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இது ப்ராப்ளம் தெரிஞ்சுட்டாங்க. அப்போது ஒரு விளைவு இருக்குன்னா அது என்ன காரணத்தினால இந்த ப்ராப்ளம் யோசனை பண்ணமா வேண்டாமா? அதே மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா டாக்டர்கிட்ட போகிறோம், அவர் நிறைய டெஸ்டெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிக்கிறாங்க, இதனால் இது, இதனால் இது.
ஸோ உடனே மருந்து கொடுத்துட மாட்டாங்க. சாதாரண ஜுரம் தலைவலினா கொடுத்துருவாங்க. ஆனால் ரொம்ப நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி ஜாப்பனீஸ் ஒரு வழிமுறையை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஆஸ்க் why 5 டைம்ஸ்ன்றாங்க. Ask why, WHY, 5 times. For example, எனக்கு தலைவலி வருது, ஸோ அதை எழுதிக்கிறீங்க. ஒய் இருட்டான ரூமில், அதாவது அதிக ஒளி இல்லாத ரூமில் நான் இருந்துட்டேன். ஒய் மறுபடியும் அந்த ரூம் டிசைன் அப்படி இருக்குது, ஏன் அந்த ரூம் அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க? அதே மாதிரி 5 முறை அந்த ஒய் என்ற கேள்வி கேட்டிங்கன்னா கடைசியில் வருது தான், அதுதான் ரூட் காஸ். இதுதான் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டில் ரூட் காஸ் அனாலிசிஸ் சொல்லுவாங்க. சரி, இதெல்லாம் இப்போ வந்து தானே, இதெல்லாம் முன்னாலே யாருன்னா சொல்லியிருக்காங்களான்னா திருவள்ளுவர் மருந்து என்ற அதிகாரம், அதில் குறள் எண் 948, நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்பச் செயல். திரு சேயோனுடைய பொருள், நோய் இன்னதென்று ஆராய்ந்து அதன் அடிப்படை காரணத்தையும் ஆராய்ந்து முதலில் அதனை தீர்க்கும் வழியை ஆராய்ந்து அது உடலுக்கு ஏற்றவாறு அறிந்து செய்வதே சிறந்த மருத்துவம் ஆகும். என்ன அழகாக எடுத்துன்னு போயிருக்காங்க. இது மருத்துவம் அது சொல்கிறாங்க. ஆனால் ப்ராப்ளம் சால்விங், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணுதல். உடல் நோய் எப்படி ஒரு பிரச்சனையோ அதே போன்று தான் குவாலிட்டி கூட. இப்போ நான் சொன்ன அந்த கார் ஸ்டார்ட் ஆகாது ஒரு quality. Ask 5 times and go to root cause analysis. So அதுவும் ஆராய்ச்சி தானே. அதே மாதிரி குழந்தைகள் மார்க் வாங்கலை அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ணிடுறோம், பையனை ப்ளேம் பண்ணுறோம், இல்லை ஸ்கூலை ப்ளேம் பண்ணுறோம், இல்லை டீச்சரை ப்ளேம் பண்ணுறோம். உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும். இதுதான் ஜாப்பனீஸ் என்ன பண்ணாங்க, குவாலிட்டி சர்க்கிள் அப்படி கொண்டு வந்தாங்க. 1960 70 ரொம்ப பாப்புலராக. இன்றைக்கி கூட பல நிறுவனங்களில் அந்த குவாலிட்டி சர்க்கிள் ஃபோரம்னு ஒன்று இருக்கும். ஒரு பிரச்சனை வந்து தானே அதனுடைய ரூட் காஸ் போய் அனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்காக 7 QC tools எல்லாம் கூட வச்சுருக்காங்க. நம்ம மேனேஜர்ஸி கடந்த 40-50 ஆண்டுகளாக சொன்ன அந்த ரூட் காஸ் அனாலிசிஸை மருந்து என்ற அதிகாரத்தில் குறள் எண் 948. எதுக்காக இந்த குறள் நான் பற்றி பேசிட்டு வரேன் அப்படின்னா, குழந்தைகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். திருக்குறள் என்பது மார்க் வாங்கக்கூடிய ஒரு வழிமுறை மட்டுமல்ல, இது மாதிரி பல தத்துவங்களை உள்ளடக்கியது தான் திருக்குறள். என்னை பொறுத்தவரையிலே திருக்குறளை போல ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவல் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் அனுப்புங்க, எல்லா டீச்சர்களுக்கும் அனுப்புங்க, எல்லா மாணவர்களுக்கும் அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.